ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டானது எப்படி இருக்க போகுது, இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு என்னென்ன கிரக நிலைகள் எங்கே மாற போகிறாங்க, எங்கேருந்து பலன்களை எல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பயிற்சியாவது வழக்கம். இதுதான் நம்ம கிரக பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கத்தை கொடுக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகளானது நடைபெற இருக்கு. அந்த கிரகங்களுடைய பயிற்சிகளை வைத்து தான் அந்த ஆண்டு முழுக்க அவங்களுக்கான பலன்களானது கிடைக்கும். ஸோ இந்த புத்தாண்டு எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்கழி மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தாங்க புத்தாண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டுல திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆல்ரெடி மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. அதே போல் இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி அன்னைக்கு குரு பயிற்சி, டிசம்பர் அஞ்சாம் தேதி ராகுகேது பயிற்சி, இது எல்லாமே வந்து ஏற்பட இருக்கு. முக்கியமாக இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் அந்த வருடத்தையே மாற்றி கொடுக்கும்னு சொல்லலாம். குரு பகவான் இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வராரு. அவரே பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா சிம்மராசிக்கு அதிசாரத்தில் வந்து போகிறாரு. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா உங்களுடைய வாக்குஸ்தானம் பலமடைய போகுதுங்க. எப்படியாவது கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் காப்பாற்றிடுவீங்க. குடும்பம், சமூகம் அப்படின்னு எல்லா இடங்களிலுமே நிறைவேற்ற முடியும். உங்களுடைய பேச்சுக்கு சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாம் வந்து கூட ஆரம்பிக்கும். ஸோ உங்களால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வும் வந்து அடைவாங்க. உங்களால் பலனடைஞ்சவங்க தான் அதிக பேர் இருப்பாங்களே தவிர உங்களால் தான் இப்படி கெட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்காது. ஸோ முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைய இருக்கும். பயணங்கள் இந்த டைம் அதிகமாக இருக்கும். அந்த பயணத்தினால நீங்கள் ஆதாயத்தை அதிகமாக அடைவீங்க. சுபகாரியத்தில் என்னென்ன தடைகளை பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த தடைகள் எல்லாமே விலகி சுப செலவுகளானது ஏற்படும். திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்களா? இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக திருமணத்திற்கு நல்ல ஒரு வரன் வரும். இல்லை எனக்கு திருமணம் ஆகிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக இருக்குது. குழந்தைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு இதில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்குது. என் குழந்தை இன்னும் நல்ல ஒரு வேலைக்கு போகலை, நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு கவலையோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை விட்டு அந்த கவலையும் விலக போகுதுங்க. ஏன்னா இந்த கல்வி, வேலைவாய்ப்பு ரெண்டுலேயுமே வந்து உங்களுடைய குழந்தைகள் நல்ல முன்னேற்றமானது பார்ப்பாங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு காலமாக கிடைக்காத பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த ஆண்டு நிச்சயம் இருக்குது.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாம் நடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசு வந்து சந்தோஷமாயிடும். ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கீங்களோ, சோம்பேறி அப்படின்னு பேரே எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க, ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு ஏன்னா உங்களுடைய மனசுக்கு பிடித்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வகையில் தான் எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மனசுக்கு பிடித்தமான விஷயங்கள், அதாவது உங்களுக்கு பிடிச்ச வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த உங்களுக்கு பிடிச்சமான தொழில் செய்கிறது, உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களில் நீங்கள் முன்னேற்றம் பார்க்கறது, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த ஆண்டில் அமோகமான வளர்ச்சி இருக்கும். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் நிறைய தடைகளை பார்த்துருக்கலாம், நிறைய விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கலாம், நிறைய ஏமாற்றங்களானது ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு அப்படிலாம் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல மாற்றம் கொடுக்கும். அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களுடைய வருகை இருக்கும். ஸோ யாராவது ஒருத்தங்க புதுசாக வந்து உங்களுக்கு வந்து இணைவாங்க. அதான் நான் சொன்னேன் இல்லையா, எந்த உறவு அப்படின்றது வந்து எந்த ஒரு உயிருள்ள ஜீவனாக இருந்தாலுமே அது வந்து நமக்கு ஒரு உறவு கணக்கு தான். நீங்கள் ஆசைப்பட்டு ஏதோ ஒரு வளர்ப்பு பிராணியை கூட வளர்க்கலாம். எந்த ஒரு இதாக இருந்தாலுமே அதுவும் ஒரு உயிரினத்தினுடைய கணக்கு தான். ஸோ இதன் மூலமாக உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் இப்படி எல்லாருமே உங்களுடைய வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க. ஸோ அவங்க மூலியமாகவும் நீங்கள் ரொம்ப ஹ- சந்தோஷமாக இருக்க முடியும். எவ்வளவு நன்மைகளானது இருந்தாலுமே கூட ஒரு குடும்பம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் எப்போதுமே அந்நியர்களுடைய தலையீடு இருக்கவே கூடாது. அதே போல தான் நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையீடு இருக்கவே கூடாது. நீங்களும் போய் தலையீடு பண்ணாதீங்க. இந்த காலகட்டங்களில் இந்த ரெண்டு விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது கோபம் அப்படிங்கிறது ஏற்பட தான் செய்யும். இருந்தாலுமே அந்த கோபத்தை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு தான் பார்க்கணும். கோபப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்காது. ஸோ அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை உங்களுடைய கோபத்தாலையும் ஈகோவாலையும் இழந்துடாதீங்க. என்ன செஞ்சாலும் யோசிச்சு செய்யுங்க, நிதானமாக இருங்க. முடிவு அப்படின்றது அவசர சூழ்நிலையில் எடுக்கும் பொழுது அது கண்டிப்பாக ஆபத்தானதாக இருக்கும். கோபப்படுறதுனாலையும் ஆத்திரப்படுறதுனாலையும் எந்த ஒரு காரியமும் வந்து நடக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு நிதானமாக இருந்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள். ஒருத்தங்க உங்களை ஏமாத்துறாங்க, உங்களை வந்து ரொம்ப இழிவாக பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக நீங்களும் அவங்க கூட அதே மாதிரி இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அமைதியாக விலகி வந்துடுங்க, அதுவே போதும். இல்லை ஏட்டிக்கு போட்டியாக பண்ணிட்டு நம்மளும் அது மாதிரி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது நமக்கு தான் அது பிரச்சனைகளாக போய் முடியும்.
அந்த மாதிரியான எண்ணத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாவே நிறைய விஷயங்களில் நீங்கள் மாற்றங்களை கண்டிப்பாக பார்ப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டில் நிறைய விஷயங்கள் மாற்றங்களை வந்து கொடுக்க போகுதுன்னே தான் சொல்லணும். இவ்வளவு மாற்றங்களும் உங்களுக்கு எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரைக்கும் குருவினுடைய பார்வை உங்களுக்கு இருக்குது. ஸோ குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எல்லா சுபகாரியங்களும் உங்களுக்கு நடக்கும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். பண வரவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும், அபரிவிதமாக இருக்கும். உங்களுடைய வசதி வாய்ப்புகளை நீங்கள் பெருக்கிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. பிள்ளைங்களுக்காக நீங்கள் நிறைய வசதிகளெல்லாம் செய்து கொடுப்பீங்க. ஸோ அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கடனை உடனே வாங்கியாவது எல்லா வசதியும் செய்து கொடுப்பீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரத்த பந்த உறவுகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு அவங்களுடைய எதிர்பார்க்கறத விட நீங்கள் நிறையவே செய்வீங்க. ஸோ அவங்க உங்ககிட்ட நிறைய எதிர்பார்ப்பாங்க. அதை அவங்க எதிர்பார்க்கறத விட நீங்கள் செஞ்சு அசத்தி காட்டிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்காக வந்து கிடைக்க போகுதுன்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் சொத்து வாங்குறதுக்கான அமைப்பு நிறைய இருக்குது. ஸோ பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணம் வாங்குறது, நகை வாங்குறது, இப்படி நிறைய விஷயங்களை செய்வீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆனால் பெற்றோருடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கீங்க. ஜூன் மாதம் வரைக்குமே சனியினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக தான் இருக்கிறாரு. அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா உடற்பயிற்சி செய்ய செய்ய தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்பிக்கை அதிகரிக்கணும். எந்த விஷயம் செய்தாலுமே அது உங்களுக்கு லாபம் கொடுக்கும். அதுக்காக கவனமாக இருக்காமல் விட்டுறாதீங்க. அசையும் அசையா பொருள் சேர்க்கைகள்லாம் இருக்குது. வீடு, நிலம், வண்டி, வாகனம், நகை இப்படி நிறைய சொத்துக்களை சேர்ப்பீங்க. உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை எல்லாம் செய்வீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் வாங்குறதுக்கான யோகங்கள் கூட இருக்குது. ஆனால் வாகனம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றங்களையும் இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். வண்டி வாகனங்களை எல்லாம் மாற்றலாம். அதே போல் காலம் முழுக்கவும் இந்த குரு உங்களுக்கு இருக்கிறாரு அப்படின்றதுனால திருமண தடை எல்லாமே வந்து விலகிடும். ஜூன் ரெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுடைய சுப விரயத்தை பார்க்குறாரு. ஸோ விரய பிராத்தம் கண்டிப்பாக இருக்குது. அது எப்படி இருக்குன்னா சுப விரயமாக தான் இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான யோக பலன்கள் அதிக அளவில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும். நிறைய பயணங்கள் போவீங்க. வெளியூர், வெளிநாடு, சுற்றுலா போகிறது, ஆன்மீக பயணங்கள் போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். அதே போல் வெளிநாட்டு மக்கள் வரத்துக்கான யோகமும் இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் யாரும் வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வெளிநாட்டில் அதிக அளவு முதலீடுகளை எல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கனாலும் செய்யலாம். ஸோ உங்களுக்கு பிஸ்னஸ் அங்கே தான் இருக்குது, அதை தான் வந்து நீங்கள் விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க, இல்லை புதுசாக பிஸ்னஸே வந்து வெளிநாட்டில் தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட தனுசு ராசிக்காரங்க இந்த ஆண்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா நீங்கள் முதலீடுகள் அங்கே செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ தவறாமல் உடற்பயிற்சி மட்டும் செய்துக்கோங்க.
அதோடு பார்த்தீங்கன்னா நிறைய வகைகளில் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்காக எளிமையாக செய்யக்கூடிய வழிபாடுகளும் இந்த பதிவிலே வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ அதையும் தவறாமல் பாருங்கள். பணவரவுக்கு பிரச்சனை இல்லை. பணவரவெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி லாபம் தான். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம். குரு பார்க்க பார்வை இருக்கும் பொழுது வேற என்ன நடக்கணும்? குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் நல்லாவே ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க. ரத்த அழுத்தம், சர்க்கரை, தைராய்டு இது தொடர்பான பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மேலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் தரக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை நீங்கள் தவறாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க சிவன் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். எம்பெருமான் ஈசனை நம்பி வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு எந்த பிரச்சனைகளுமே வந்து ஏற்படாது. அந்த மாதிரி தான் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கும் எம்பெருமான் ஈசனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, நினைத்தது எல்லாமே வந்து நடக்கும். இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு விஷயம் தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்களை கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் செய்து பார்க்கும்போது தான் தெரியும். சிவன் கோவிலுக்கு போகிறது, சிவ மந்திரங்களை உச்சரிக்கிறதெல்லாம் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் பசுமாட்டுக்கு உணவு தானம் வந்து செய்யுங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்தீங்க அப்படின்னா போதும், உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு நல்ல விஷயங்கள் நடக்கும். மறக்காம முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை தனுசு ராசி நண்பர்களே நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.